நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மிக முக்கியமானது. கோவிலுக்கு போன பிறகு உடலுறவு கொள்ளலாமா? கோவில் என்பது என்ன? கோவில் என்பது தெய்வீக ஆற்றல் நிறைந்த இடம். அங்கு செல்வதன் மூலம் நம் மனமும் உடலும் சுத்தமடைகிறது. சாஸ்திர பார்வை. மனமும் உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றே சாஸ்திரம் கூறுகிறது. கோவில் வழிபாட்டின் பின் உடனே உடலுறவு கொள்வது தெய்வீக ஆற்றலை குறைக்கும் என பண்டிதர்கள் சொல்கின்றனர். அறிவியல் பார்வை. ஆன்மிக ஆற்றல் சமநிலை, ஹார்மோன் சீர்கேடு, மன அமைதி போன்றவை பாதிக்கப்படலாம். முடிவு மற்றும் ஆலோசனை. உடல் சுத்தம், மன சுத்தம், ஆன்ம சுத்தம் மூன்றும் இணைந்தால்தான் தெய்வ அனுபவம் முழுமை அடையும். கோவிலில் இருந்து திரும்பிய பிறகு சிறிது நேரம் மன அமைதியாக இருந்து பின் தான் உடலுறவு கொள்ளுவது நல்லது என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முடிவு வரிகள். தெய்வத்தின் அருகில் நாம் சுத்தமாக இருந்தால் தான் ஆன்மிக ஆற்றல் நம்முள் குடியேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஆன்மிக அறிவை அனைவருடனும் பகிரவும்.